Hello friends, இன்றைக்கி நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஷின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் ஏடிஎம் அறிமுகம் செய்த முதல் வங்கி எது? விடை ஹெச்எஸ்பிசி வங்கி. பழக்கிண்ணம் எனப்படும் மாநிலம் எது? விடை இமாச்சல பிரதேசம். தூங்க வைக்கும் ராகத்தின் பெயர் என்ன? விடை நீலாம்பரி. உலகிலேயே மிகப்பெரிய நகரம் எது? விடை லண்டன். உலகில் அதிக அளவில் அச்சிடப்படும் நூல் எது? விடை பைபிள். உலகில் மிக உயரமான மலை எது? விடை இமயமலை. இந்திய அரசின் பச்சை தங்கம் என்ற திட்டம் எதனை மேம்படுத்துவது? விடை மூங்கில். உலகிலேயே மிகப்பெரிய தீவு எது? விடை கிரீன்லாந்து. உலகில் உள்ள ஒரே இந்து மத நாடு எது? விடை நேபாளம். கடல் மட்டத்திற்கு கீழே உள்ள நாடு எது? விடை நெதர்லாந்து. இது போல் பயனுள்ள பதிவுகளை பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.